நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ஞானமணி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சூரிய குடும்பத்தில் நீருள்ள ஒரே கோள் பூமிதான். நீர் உயிரின் அமிழ்தம். உயிர்கள் தோன்றியதே நீரில்தான். உலகை ஆக்கவும் அழிக்கவும் தண்ணீரால் முடியுங்கிறத அறிவுலகம் அறிந்திருக்கு. பூமியின் எழுபது சதவீத நிலப்பரப்பை கடல் ஆக்கிரமிச்சிருக்கு. பூமியில் உள்ள மொத்த தண்ணியில தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் சதவீதம் கடல்ல உப்பு நீராவே இருக்கு. நன்னீரில் ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் பனி ஆறுகளாகவும் கடல் மேல் பனி கட்டியாகவும் பயன்படுத்த முடியாத வடிவில் உள்ளது. சொற்பமான பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஐந்து சதவீத நீர் தான் ஏரி, ஆறு, குளம், குட்டை, நிலத்தடி நீர், காற்றுல இருக்கும் ஈரப்பதம் என்னும் வாழ்வாதாரமாக இருக்கு. எவ்வளவு கொஞ்சம் தண்ணீர், நல்ல தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா? அதை எப்படி எவ்வளவு சிக்கனமாக பயன்படுத்தணும்னு நாம் யோசிக்காமலே இருக்கிறோமே. நம்ம நாடு இந்த பட்டியலில் வருதான்னு தெரியல. சில நாடுகள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு வேண்டிய நீரையும் தொழிற்சாலைகளுக்காக உறிஞ்சி கழிவாக்கி வெளியேற்றி வருகின்றன. இதில் நம்ம நாட்டுக்கு இடம் இருக்கா தெரியல. நீரை பஞ்சு போல உறிஞ்சும் மணல் இல்லாததால் பல ஆறுகள் நீரை கடலுக்கு அனுப்பிவிடுகின்றன. இந்த பணியை நம்ம மாநிலத்தில் நாமளும் சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கோம். ஆற்றுல இருக்கும் மணலை எடுத்து நாமளும் அபரிமிதமாக பயன்படுத்துகிறோம். அண்டை மாநிலங்களுக்கு விலைக்கு விற்கிறோம். சுவரை விற்று சித்திரம் வரைகிற மாதிரி இருக்குது. ஞானமணி ஐயா, பல்லவர் காலத்தில் அல்லது அதற்கு முந்தைய காலகட்டத்தில் தொடர் மழை, தொடர் வறட்சியால் தமிழகம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்ந்த தமிழர்கள் நீர் மேலாண்மையை கடைபிடிக்க முன்வந்தார்கள். அப்போ அதாவது மன்னர்கள் ஊரை உருவாக்கும் முன் நீர்நிலையை உருவாக்கினர். நீர்நிலைனா நீரை சேமித்து வைக்கும் அமைப்பான ஏரி, குளம், கிணறு ஆகியவை. பல்லவர்கள் பல ஏரிகளை வெட்டியிருக்காங்க. அவற்றை தடாகம்னு அழைத்தனர். தடாகத்தை புனிதமாக பாதுகாக்க அவற்றின் கரைகளில் கோவில்களையும் கட்டினர். ஊரை உருவாக்கும் போது மட்டுமல்ல, கோவில்களை கட்டும் போதும் ஏரி குளங்களை மன்னர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. ஏரி, குளம், கோவில்கள் ஒன்றை ஒன்று சார்ந்திருப்பவை. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பொன்மொழி உண்டு. ஏன் அப்படின்னா, கோயில் இருக்கிற ஊர்களில் தான் ஏரி குளமும் இருக்கும். ஏரி குளங்கள் இருக்கும் ஊர்கள் தான் வளமான ஊர்களாக கிராமங்களாக இருக்கும், இருக்க முடியும். ஆனால் என்ன ஒரு சிரமமான தகவல்னா, இப்போவும் நாம மன்னர் அசோகர் சாலைகளை அமைத்தார், குளம் வெட்டினார், சாலை ஓரங்களில் மரக்கன்றுகளை நட்டார்னு தான் படிக்கிறோம். அந்த கால மன்னர் செய்தியைத்தான் இன்னும் நாம் படிக்கணுமா, சொல்லணுமா? கொஞ்சம் நம்ம காலத்துக்கும் வருவோமே, அதாவது இந்த காலத்துக்கு வருவோம். அது போன்ற சமூக பணிகளில் நம்மளை நாம் ஈடுபடுத்தி அந்த செய்திகளை நமது சந்ததியினர் படிக்கும் வகையில் வரலாறாக்கணும். ஞானமணி ஐயா, நமது பாரத பிரதமர் கூட நீர் சேமிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறார். எப்படி தூய்மை பாரதம், ஸ்வச் பாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுபோல நீர் சேமிப்பு, நீர் சேமிப்பில் பாரம்பரியமான வழிமுறைகள், நீர் சேமிப்பு முறைகளில் வேலை பார்ப்பவர்கள் தங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, இது குறித்த விழிப்புணர்வை உண்டாக்குதல்ல அதிக கவனம் செலுத்தணும்னு பிரதமர் எடுத்துரைத்திருக்கிறார். ஜலசக்தி தான் ஜனசக்தி என்பதை உணர்ந்து செயல்படும் தருணம் இது. இனி நீரை நாம வானத்திலிருந்து தான் வரவழைக்கணும். பெய்யும் மழை நீரை பூமிக்குள்ள அனுப்பணும், கடலுக்கு அல்ல என்பதை நினைவில் கொண்டு செயல்படணும். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.